ஹலோ ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு jaishankar அவர்கள் வந்து russia போகிறார். ஸோ இது வந்து பார்த்தோன்னா அஞ்சு நாள் ஒரு ஷார்ட் இந்த மீட்டிங் அந்த மாதிரிலாம் கிடையாது, ஃபைவ் டேஸ் அங்கே இருக்கிறாங்க. ஸோ இப்போ இதில் என்ன மாதிரியான விஷயங்களை இந்தியாவும் ரஷ்யாவும் இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டுட்டு போகிறோம் அப்படின்ற அளவுக்கு பேசுகிறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஸோ இதுக்கு ஆப்வியஸாக நம்மளுக்கு வந்து ரெண்டு கேள்விகள் வரும். என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியா வந்து ஒரு வெளிப்படையாக நம்ம பார்க்கும்போது அமெரிக்காவோட சேர்ந்து பயணிக்கிற ஒரு நிலைமையை நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு ஷிஃப்ட்டாக இந்த இடத்துல இது எதை நோக்கி, ஏன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மெசேஜ் இந்த இடத்துல இந்தியா சொல்ல வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, நம்மளுடைய ஆயுதங்கள் நம்ம பெரும்பாலும் ரஷ்யாவை நம்பி இருந்தால் கூட அவங்களுடைய போர், உக்ரைன் போர்னால அவங்களுக்கே வந்து அந்த பற்றாக்குறையை சமாளிக்கணும், இந்த மாதிரி நிறைய தேவைகளாக இருக்குது. நம்மளுடைய தேவையை அவங்க பூர்த்தி பண்ண முடியாத நிலைமையில் நிறைய இடத்துல இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இது சம்மந்தமாகவும் டிஸ்கஷன்லாம் நடந்திருக்கா, ஸோ எப்படியான சேஞ்சஸ் இந்த இடத்துல இருக்குது, இதெல்லாம் பற்றி தான் நம்ம வந்து ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறோன்னா, இந்த மீட்டிங்கில் அவங்க பேசுகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது இது வந்து ஒரு அரசியல் இல்லை, தூதுவ ரீதியாக இல்லை, இதெல்லாம் தாண்டி பொருளாதாரம்லாம் இல்லை, இதெல்லாம் தாண்டி ஒரு டீப்பான ரிலேஷன்ஷிப் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்குது அப்படின்றது தான். ஸோ இப்போ பார்த்தோன்னா வெளிப்படையாக சொன்னோன்னா இந்தியாவுக்கு நிறைய காலகட்டங்களில் அம் russia உதவி செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றது தான். ஸோ இப்போ இதுக்கு ஒரு ஒரு உதாரணம் எந்த லெவலுக்கு இது வந்து பெரிய அளவில் இந்த ரிலேஷன்ஷிப் இம்ப்ரூவ் ஆச்சு அப்படின்னு பார்க்கணும்னா, ரஷ்யாவுக்கு அதாவது சோவியத் யூனியனாக இருக்கும்போது ஸ்டாலின் அங்கே வந்து தலைவராக இருக்கும்போது அவர் வந்து இந்தியாவை ஒரு சந்தேக கண்ணோட பார்த்தார் அப்படின்ட்டு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த டைமில் அவர் என்னென்னா, அதாவது சோவியத் யூனியன் அங்கே நடந்த ஒரு புரட்சி மாதிரியே இந்தியாவிலையும் கம்யூனிஸ்ட் புரட்சி வரும்னு எதிர்பார்த்தார். ஆனால் வந்து அப்படி ஒரு பெரிய புரட்சிலாம் இங்கே நடக்காது, அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சோடனே அவர் என்ன ஒரு சந்தேகிச்சார்னா, இந்தியாவுடைய அந்த சுதந்திர போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்களே திரு ஜவஹர்லால் நேருவாக இருக்கட்டும், இல்லை காந்தி மகாத்மா காந்தியாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்து பார்த்தோம்னா இவங்க வந்து முதலாளித்துவம் ஓரியன்டாக இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேக கண் அவருக்கு வந்து இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அந்த கண்ணோட்டத்தில் தான் இவர் வந்து எப்படின்னா, அதாவது சுதந்திரத்துக்கு அப்புறம் கூட ஸ்டாலின் அவர் இந்தியாவை எப்படி வியூ பண்ணுவார்னு சொல்லுவாங்கன்னா, அது இவர் வந்து யூகே இல்லை அமெரிக்கா இவங்க பக்கம் தான் அலைன் ஆவாங்க. ஸோ இங்கே கம்யூனிஸ்ட் பெரிய அளவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போச்சு அப்படின்ற ஒரு இது அவங்களுக்கு இருந்திருக்குன்றது தான். ஸோ இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா, இந்தியா வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம சுதந்திரம் அடைஞ்ச போது அமெரிக்காவுக்கும் அவங்களுக்கு நெருங்கி போயிட்டோமா அப்படின்னு பார்த்தோன்னா, இல்லை நம்ம வந்து நான் அலைன்மெண்ட் அப்படின்னு போனதுனால இன்ஃபேக்ட் என்ன சொன்னால், முதன் முதல்ல நம்மளுடைய பிரதமர் அப்போதைய பிரதமர் திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து அமெரிக்காவை ஃபஸ்ட்டு பயணம் போகும்போது இந்தியாவில் நிறைய பஞ்சம், ப அதாவது ஃபுட் வேணும் அப்படின்னு தே தானியங்கள்லாம் வேணும்னு கேட்கும்போது அவங்க வந்து இந்த நான் அலைன்மெண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்றத கோரிக்கையெல்லாம் வச்சு அதை நிராகரித்தாங்க. லேட்டர் பாயிண்டில் அவங்க அமெரிக்கா இந்தியாவுக்கு ஃபுட் அசிஸ்டன்ட் கொடுத்தாங்கன்றதும் வேறு, பட் இனிஷியலாக அவங்க மறுக்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா இந்தியா வந்து அந்த டைமில் சோவியத் யூனியன் கிட்ட தான் போகிறாங்க. அவங்களும் நிறைய கோதுமை இதெல்லாம் வந்து இந்தியாவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அப்போ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து அவங்களுக்கு அவங்க அதாவது ஸ்டாலின் அவருடைய இறப்புக்கு பிறகு அங்கே தலைமை சேஞ்ச் ஆகுது இல்லையா, நிற்கிறதுல அந்த குருச்சே வராரு இல்லையா, ஸோ அவருக்கு அப்புறம் தான் அங்கே வந்து ஒரு பெரிய அளவுக்கு இந்தியா மேலே ட்ரஸ்ட்டு வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்கில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது இந்தியாவை அதாவது காஷ்மீர் விவகாரத்தில் ஏன் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு இந்தியா கேட்கும்போது அந்த ஹெல்ப் நீங்கள் எங்களை கேட்கவே இல்லையே அப்படின்றது தான் அப்போ சோவியத் சொன்ன பதில். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இந்தியா அந்த ஹெல்ப்பை கேட்டதுக்கப்புறம் இன்னை வரைக்கும் காஷ்மீர் விவகாரத்தில் இந்தியாவுக்கு ஆதரவாக தான் சோவியத் யூனியன், அதுக்கடுத்து ரஷ்யாவும் இருந்துட்டு வராங்கன்றதை பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்து இந்தியாவில் நிறைய இரும்பு ஆலைகள், பிலா இந்த மாதிரி நிறைய ஆலைகள் உருவாக்குறது, இன்றைக்கி இந்த கூடங்குளம் நியூக்ளியர் ரியாக்டர் வரைக்கும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது russia தான் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த அதாவது ஈவன் தோ நம்மளுக்கு வந்து இன்னொரு விஷயம் பார்க்கணும், அமெரிக்கா, ஃப்ரான்ஸ் இந்த மாதிரி நாடுகள் கூட இந்த நியூக்ளியர் ஒப்பந்தங்கள் இருந்தால் கூட நம்மளுக்கு இன்றளவும் இந்த அதாவது ஒர்க்கிங்கில் இருக்க அந்த இதில் வந்து ஹெல்ப் பண்ணுறது russia தான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த பேச்சுவார்த்தை இப்போ நடக்கிற டிஸ்கஷன்லேயே அதை தான் சொல்கிறாங்க. கூடங்குளங்களை அடுத்தடுத்த ரியாக்டர் த்ரீ ஃபோர் ஃபைவ்னு சொல்லிட்டு இதில் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, வெளிப்படையாகவே அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க russia, அதை நம்ம கவனிக்கணும். அதில் ஏன்னா அதாவது இந்தியா வந்து அவங்களுடைய ஆயுதங்களை வெவ்வேறு இடங்களை டைவர்சிஃபை பண்ணி வாங்குறத நாங்கள் வந்து மதிக்கிறோம் அவங்களோட முடிவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அதுக்கடுத்து இந்தியாவிலே மேக் இன் இந்தியாவில் நாங்கள் திட்டத்தையும் நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம் அஃபிஷியலாக அவங்க கிட்டேருந்து வர்றது எதை குறிக்குது அப்படின்னா, அவங்களால இந்தியாவோட தேவையை ரஷ்யாவால் மட்டும் பூர்த்தி பண்ண முடியாதுன்றதை அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்கன்ற தோணிலையும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு சப்ளையாக இருக்கட்டும், இல்லை அதுக்கடுத்து சில நிறைய உதிரி பாகங்கள் சப்ளையாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு டிலே ஆகுது இந்தியாவுக்கு கொடுக்குறதுல. ஏன்னா அவங்க வந்து உக்ரைன் போரில் மும்முரமாக இருக்கும்போது அதுதான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. ஸோ இப்போ இதை அக்செப்ட் பண்ணுற விதமாக தான் அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட். இந்தியா வந்து இப்போ என்ன முன்னாடிலாம் நைன்ட்டி பர்சன்ட் ரஷ்யாவை நம்பியிருப்போம். ஸோ அதுக்கடுத்து அது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ஆச்சு ஒரு செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி, இப்போலாம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட். ஸோ இப்போ இது உடனடியாக எடுத்த உடனே எல்லாத்தையும் நம்ம குறைச்சிட முடியாது. ஸோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஃப்ரான்ஸ், யூஎஸ், இஸ்ரேல் இந்த மாதிரி நாடுகள்கிட்டையும் நம்ம வந்து அந்த ஆயுதம் சம்மந்தமாக போயிட்டுருக்கோம் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அதை தான் அவங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஸோ டெக்னாலஜி நாங்கள் நிறைய ஷேர் பண்ண விரும்புகிறோம், இந்தியாக்குள்ளே ஷேர் பண்ணி அங்கேயே ப்ரொடியூஸ் பண்ண விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி அவங்க சொல்லும்போது அதாவது எவ்வளோ டைமில் வந்து எங்களை டைம் டெஸ்டட் ரிலேஷன்ஷிப், எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் அதுலேயுமே ஸ்மூத்தாக போகுது அப்படின்றது தான் அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா அதாவது நம்ம நைன்ட்டீஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளை விட டபுள் மடங்கு அவங்க வந்து எக்கனாமி இருக்கும் ரஷ்யாவோட எக்கனாமி. ஸோ ஆனால் இன்றைக்கி பார்த்தோன்னா நம்ம அவங்கள விட அதிக அளவு ஒரு நாலு ட்ரில்லியன் அளவுக்கு நோக்கி போயிட்டுருக்கோம். இன்னும் நம்ம நம்மளுக்கு தான் வந்து ஃபேவராக இருக்குது அப்படின்றத சொல்லலாம், நம்ம க்ரோ ஆகுறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியாவும் இங்கே வந்து ஒரு மேஜராக வராங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ இந்த டைமில் என்ன சொல்கிறாங்கன்னா இந்தியா வந்து எப்பயுமே உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிக் அது வந்து ப்ரிவிலேஜ்டு பார்ட்னர்ஷிப் எங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து நம்ம இந்த இந்த ட்ரேடு பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயரில் ஒரு டுவெல் பில்லியன் ஃபிஃப்டி பில்லியன் வரைக்கும் நிறைய கச்சா எண்ணெய்களை நம்ம அதிகம் வாங்கியிருக்கோம் அப்படின்ற வரைக்கும் இதை பற்றின டிஸ்கஷன்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் இதில் வந்து ஒரு செட்பேக் என்னென்னா அதாவது ரூபாயில் வர்த்தகம் வந்து இதில் பணம் பயனளிக்கலை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லை டிஸ்கஷன் எப்பயிலேருந்தோ அவங்களுடைய வெளியுறவு அமைச்சர் செர்கே லாவ்ரோவ் சொல்கிறார். ஏன்னா நிறைய இந்திய ரூபாய் அவங்க கிட்டே இருக்கும்போது அதை வச்சு, ஏன்னா இந்திய ரூபாய் வந்து நிறைய நாடுகளில் யூஸ் பண்ணாததுனால அந்த பணத்தை வச்சு எங்களால் ஒன்றும் பண்ண முடியலன்ற ஒரு ஒரு பிரச்சனையை அவர் வந்து எழுப்பினார்ன்றதை பார்க்குறோம். ஸோ இதை வந்து நிறைய நாடுகள் கூட நம்ம வந்து இந்திய ரூபாயில் வர்த்தகம் பண்ணி நம்ம பெரிய அளவு டெவலப் ஆகும்போது தான் எல்லா நாடுகளும் நிறைய நாடுகள் இந்திய ரூபாயை யூஸ் பண்ணும்போது தான் இந்த பிரச்சனையை நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வேறு ஒரு கரன்சியில் டீலிங் பண்ணுறதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ மெயின் மெயினாக வந்து இந்த கூடங்குளம் ரியாக்டர், இந்த வெப்பன்ஸ் டீலிங்கில் என்ன பண்ணலாம், டெக்னாலஜி எப்படி ஷேர் பண்ணலாம், இந்த மாதிரியான டிஸ்கஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் இந்திய பிரதமரையும் அடுத்த ஆண்டுக்கு அங்கே ரஷ்யாவுக்கு கூப்பிட்றாரு, இன்விடேஷன் கொடுக்குறாரு அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த ரிலேஷன்ஷிப் பார்த்தாச்சு. ஈவன் தோ அவங்க வந்து சைனா பக்கம் க்ளோஸ் ஆனால் கூட இந்தியா கூடயும் அந்த அதை வந்து இந்தியாவை விட்டு கொடுக்காம இந்தியா கூடயும் அவங்க வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க ரிலேஷன்ஷிப்பை ரஷ்யா அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இன்னொரு சைடு பார்த்தோன்னா அமெரிக்கா. ஸோ அமெரிக்கா இதை எப்படி வியூ பண்ணுவாங்க? ஏன்னா நம்ம குவாடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அடுத்தடுத்து நம்மளுடைய பிரதமர் வந்து அங்கே போகும்போது ஜோ பைடன் அவர்கள் வந்து பெரிய அளவு வரவேற்புலாம் கொடுத்தார். So India full and full அவங்க கூடாரத்துக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்ற அளவுக்குலாம் பேச்செல்லாம் வரும் இல்லையா? ஆனால் வந்து என்னென்னா இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த கனடாவில் நடந்த நைஜர் கில்லிங்காக இருக்கட்டும், இல்லை இந்த பண்ணு இந்த காலிஸ்தானி விஷயங்கள்லாம் வந்து ஒரு சின்ன செட்பேக் இந்தியா யூஎஸோட விஷயத்தில். இது ஏன் சின்ன செட்பேக்னு சொல்கிறேன்னா, நம்மளுடைய பிரதமரே இந்த விஷயத்தை சொல்கிறார். என்ன அப்படின்னா, அதாவது நம்ம கோஆப்ரேட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, இந்த ஒரு விஷயம் வந்து நம்மளை பின்னாடி வாக்கிடாது நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பை அப்படின்ற விஷயத்த அவர் சொல்கிறார். ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம ரெண்டு பேரோட யூஎஸ் இந்தியா வந்து சேர்ந்து பயணிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்போ இந்தியா வந்து ரஷ்யா கூட வந்து அவங்க நட்பு பாராட்டுறது, அமெரிக்கா கூட நட்பு பாராட்டல எதிர் அப்படின்றத எடுத்துக்கூடாதுன்றது தான் இந்த இடத்துல நம்ம வந்து பெரிய நம்ம வந்து பார்க்கணும் கரெக்டாக. ஏன்னா இப்போ நாம் மட்டும் கிடையாது, இப்போ அமெரிக்காவும் அதே தான் பண்ணுவாங்க. வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஆயுதம் இல்லை வந்து பணம் கொடுக்கறது, இல்லை வந்து சைனா கூட எதிரியாக இருந்தாலும் அவங்க கூட சில மீட்டிங்லாம் பண்ணுறது. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு மெசேஜ் என்னென்னா, அவங்களுடைய முன்னாள் தூதர் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்தியா வந்து அது ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து வளர்ந்து வந்த நாடு, ஆனால் ரஷ்யாவை வந்து இப்போ ஆதரிக்கிறாங்க, இது தப்பான பார்வை, அதாவது வேல்யூ அவங்க வந்து பணத்தை தான் மதிக்கிறாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் பேசியிருந்தார். ஸோ இதுக்கு நிறைய பேர் ரிப்ளையும் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா, அது அவங்களுக்கு அகைன்ஸ்டாகவும் நிறைய பேர் கொடுத்தாங்க. ஏன்னா அமெரிக்காவும் வந்து இந்த பணத்துக்கு வேல்யூ கொடுக்குறத பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்களில் வந்து அதுக்கு முன்னுதாரணமாக அமெரிக்கா இருந்திருக்காங்க. ஸோ இந்தியாவுக்கு எதிரியாக இருக்கிற பாகிஸ்தான் கூட அவங்க போய் நட்பு பாராட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து கொஷின் பண்ணி இருக்க முடியாது. அவங்கவுங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ அதுதான் அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே ஏகாதிபத்தியம் இவங்க சொன்னாங்கன்னா அதே சவுதி கூட இவங்க வேறு மாதிரி ஒரு டீலிங்கை தான் வச்சுருப்பாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ ஒவ்வொரு நாடும் அவங்களுக்கு அவங்க நா அந்த நாட்டு மக்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ அதை நோக்கி தான் பயணிப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுடைய தூதர் கருத்துக்கு இந்தியாவிலேருந்து நிறைய பேர் எதிர்ப்பும் தெரிவித்தாங்க. அப்படிலாம் கிடையாது, இந்தியா வந்து எது இன்ட்ரெஸ்ட்டோ அதை தான் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்ம ஓவராலாக இந்த மீட்டிங் பார்த்தோன்னா இந்த ரெண்டு நாட்டோடைய மார்க்கெட்டிங்லேருந்து இந்த டெக்னாலஜிலேருந்து எல்லாத்தையும் எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகிறது வெப்பன் டீலிங்லேருந்து அப்படின்றதையும், இந்த பார்ட்னர்ஷிப்பை க்ளோஸாக நம்ம வந்து அடுத்தடுத்த சஸ்டைனபிளாக நீண்ட காலத்துக்கு இருக்கிற மாதிரி எப்படி கொண்டுன்னு போகிறதுன்றதுக்கான பேச்சுவார்த்தை இருக்குது. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக அமெரிக்காவை விட்டுட்டு இல்லை அமெரிக்காவுக்கு எதிராக ரஷ்யா கூட போகிறோன்னு இல்லை, இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் ரஷ்யா சப்போர்ட்டை சார்ந்து போயிடுறோம் அப்படின்றதும் கிடையாது. ஸோ நம்மளோட எப்பயுமே கொள்கை என்னென்னா நடுநிலையை நம்மள நம்மளுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ அதை நோக்கி நம்ம பயணிக்கிறது தான் அப்படின்றது தான் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். சரிங்க, உங்களுக்கு நம்ம இன்றைக்கி சொன்ன வீடியோவை பற்றி தகவல் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.